பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்லாஹ்வின் அடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அனைத்து உயிர்களின் காவலனும் அவனே, தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. அனைத்து உயிர்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற நம் இறைவனுடைய கட்டளைப்படியும் நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முறைப்படியும் வாழ்ந்து காட்டுறதுக்கு பேர் தான் தீன். அதாவது என்னன்னா, தீன் அப்படின்னா நம்முடைய இறைவனுடைய கட்டளைக்கு அடிபணிந்தும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழ்ந்து காட்டிய அந்த வழிமுறைப்படி அதை நம்ம பேணி அது மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு பேர் தான் தீன். இஸ்லாம் அப்படின்னா என்னென்னா, இஸ்லாம்ங்கிறது நம்ம வாழ்கிற வாழ்க்கையோட ஒரு முழுமையான அமைப்பு சொல்லப்படுற ஒரு வார்த்தை தான் இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை அப்படின்னு அர்த்தம். உயிராலும் உள்ளத்தாலும் அல்லாஹ் ஒருவன் அப்படின்னு ஏகத்துவத்தையும் ரசூல்களின் தூதுத்துவத்தையும் மறுமை நாளின் மீது ஈமான் கொள்வதையும் கட்டளையிடப்பட்டுள்ளன. இப்போ அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான் அப்படின்னும் இந்த பூமிக்கு வந்து நிறைய நபிமார்களை வந்து அல்லாஹ் அனுப்புனான். ஒரு ஒரு கூட்டத்துக்கும் ஒரு ஒரு நபிமார்கள் இறங்கிருக்காங்க. அவங்க மனிதர்களை நேர்வழிப்படுத்துறதுக்காக அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்பட்டவங்க. அந்த தூதர்கள் எல்லாம் மனுஷங்களை மாதிரி தான் பிறந்திருக்காங்க. மனுஷங்கள் தான் அவங்க எல்லாருமே மனிதர்கள் தான். அவங்க வந்து பூமியில் நேர்வழி காட்டக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படி வந்த அனைத்து நபிமார்களையும் நம்ம நம்பணும். மறுமை இப்போ இன்னைக்கு மவுத் ஆகிட்டா நாளைக்கு ஒன்றும் இல்லை அப்படி இல்லை. இன்னைக்கு இம்மைன்றது வந்து இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் லைஃப். மறுமைன்றது நம்ம மவுத்தானதுக்கு அப்புறம் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கையை தான் நம்ம மறுமை வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இம்மைன்றது இப்போ ப்ரெசன்ட் லைஃப், மறுமைன்றது நம்ம மவுத்துக்கு பிறகு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பேர் தான் மறுமை. அப்போது எவர் ஒரு மனுஷன் வந்து அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு நம்பணும். நபிமார்களுடைய தூதுத்துவத்தை, இங்கே நிறைய நபிமார்கள் இருந்தாங்களா, அவங்க எல்லாருடைய தூதுத்துவத்தையும் நம்பி மறுமை மவுத்துக்கு பிறகு மறுமைன்னு ஒன்று இருக்குது, மறுமை நாள் கண்டிப்பாக வந்தே ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொள்கிறவங்க தான் முஸ்லீம்.
இப்போ ஒரு இஸ்லாமில் வந்து இஸ்லாம் என்ன கட்டளை இடுதுன்னா, அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு நம்பியிருக்கணும், ரசூல்களுடைய தூதுத்துவத்தை நம்பணும், மறுமை நாளை நம்பணும், இதெல்லாம் சொல்லி ஈமான் கொள்ளணும்னு கட்டளையிடப்பட்டிருக்கு. ஈமான் அப்படின்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம். முஸ்லிம் அப்படின்னா நம்பிக்கை கொண்டவன். முஸ்லிமத்துன் அப்படின்னா நம்பிக்கை கொண்டவள். முஸ்லிம்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். இது அதோடைய பொருள், இது அதோடைய அர்த்தம். அல்லாஹ் அப்படின்னாலே இறைவன் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ அல்லாஹ் என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு அல்லாஹ் இறைவன் ஒருவன் தான் அப்படின்னு நம்பணும். நம்ம பூமியில் இருந்த அனைத்து நபிமார்களுடைய தூதுத்துவத்தை நம்ம நம்பணும். குரானை நம்பணும். இந்த உலகத்தில் நாலு வேதங்கள் அனுப்பப்பட்டுச்சு. அந்த 4 வேதத்தையும் நம்பணும். மலக்குமார்களை நம்பணும், மலக்குமார்கள் இருக்காங்கன்னு சொல்லி நம்பணும். நாளைக்கு மறுமைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நம்பணும். இவங்க யாரெல்லாம் இதை நம்புகிறாங்களோ அவங்க தான் முக்மின், அவங்க தான் முஸ்லீம்கள், நம்பிக்கை கொண்டவர்கள், ஈமான்தாரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முஸ்லீம்களுக்கு இஸ்லாம் அப்படின்னா என்னென்னா, இஸ்லாம்ங்கிறது ஒரு பரிபூரணமான வாழ்க்கை நெறியாகும். மனித வாழ்க்கையின் அனைத்து திருப்பங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றம் வந்தாலும் இந்த இஸ்லாம் வந்து நேரான வழியை காட்டுகிறது. இப்போ இஸ்லாம் அப்படின்னா ஒரு மனுஷன் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் எல்லா நிலையிலையும் எல்லா நேரத்துலையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, மனுஷன் துக்கத்தில் இருந்தாலும் சரி, கவலையில் இருந்தாலும் சரி, கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இப்போ ஒரு மனுஷன் டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், என்ன சொல்கிறது, எந்த துறையில் எந்த வேலை பார்த்தாலும் எல்லா நேரத்துலையுமே ஒரு மனுஷனுக்கு இஸ்லாம் நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்குது. இஸ்லாம் வந்து நேர்வழியை எல்லா காலகட்டத்திலும் காட்டும், எல்லா துறையில் இருந்தாலும் காட்டும். இஸ்லாம் வழிகாட்டாத ஒரு துறை, ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு கிடையாது. இஸ்லாம் வந்து எல்லா சுச்சுவேஷனில் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் இஸ்லாம் வந்து வழிகாட்டுது, நேரான வழியை காட்டுது. அதனால தான் இஸ்லாமிய மார்க்க கல்வி மூலமாக இம்மையும் மறுமையும் ஈருலக வாழ்விலும் வெற்றி அடைய முடியும். மார்க்க கல்வி மூலமாக இம்மைனா நம்மளுடைய ப்ரெசன்ட் லைஃப், மறுமை அப்படின்னா வந்து ஃப்யூச்சர், நம்ம மௌத்தானதுக்கப்புறம் நடக்கக்கூடியதான் மறுமை வாழ்க்கை. இந்த இரண்டு வாழ்க்கையிலையுமே வெற்றி அடைய மார்க்க கல்வி நமக்கு உதவும். மார்க்க கல்வி மூலமாக இம்மை மறுமைன்னு ஈருலக வாழ்விலும் வெற்றி அடையலாம், சுகமான வாழ்க்கை வாழலாம். அதனால தான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு நபரின் மீதும் கட்டாய கடமையாக ஆக்கியிருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லாரோட ஒரு ஒரு மனிதரோட மீதும் மார்க்க கல்வி கற்றுக்கிறது கட்டாய கடமையாகும். சரி, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா முஸ்லிமின், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது முஸ்லீம்கள் அனைவரின் மீதும் கட்டாய கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை வெளியிட்டவங்க யாருன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது முஸ்லீம்கள் அனைவரின் மீதும் கட்டாய கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இப்போ கல்வி கற்றுக்கிறாதவங்களும் இருப்பாங்கல்ல, கல்வி கற்றுக்கிறாதவங்கன்னா அவங்கள நம்ம தவறான எண்ணம் கொள்ளக்கூடாது. என்னென்னா அவங்களுக்கு அந்த சூழ்நிலையில் கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருந்திருக்கலாம். மேபி அவங்களுக்கு அம்மா சொல்லித்தரதுக்கு அம்மா இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அவங்க கற்றுக்க முடியாமல் போயிருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்கள்ல, கற்றுக்காதவங்க கற்றுக்காமல் இருப்பாங்கள்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு நபி சொல்கிறாங்க, கல்வி கற்றுக்கிறாதவங்களுக்கும் மார்க்க கல்வியை போதிக்கும்படி கற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா நபி, நீங்கள் இன்றைக்கி ஒன்று, இப்போ இதோட அர்த்தம் என்னென்னா, நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோலேருந்து ஏதோ ஒன்று நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணணும், நீங்கள் வந்து அவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தஅல்லமுல் இல்ம வ அல்லிமூஹுன் நாஸ், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், மற்ற மக்களுக்கும் அதனை கற்றுக் கொடுங்கள். நம்ம கற்றுக்கிறதோடு இல்லாமல் அது மற்ற மக்களுக்கும் நம்ம வந்து கற்றுக்கிட்டதை எத்தி வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலை வந்து இஸ்லாம் பற்றின வீடியோஸ் இஸ்லாமோட ஆரம்ப நிலையிலிருந்து முழுமையாக போடணும் அப்படின்றது எங்களோட ஆசை. நாங்கள் இதை கற்றுக்கிட்டதை எத்தி வைக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பித்த ஒரு சின்ன முயற்சி தான் இந்த சேனல். இதில் இஸ்லாம் பற்றி எளிமையாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வகையில் வீடியோஸ் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் போடலான்னு இருக்கோம். இது எப்படி சொல்லணும்னு தெரில. நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் என்னை கேட்பாங்க இந்த மாதிரி, நீங்கள் நோன்பு வச்சுருக்கீங்களா, நீங்கள் எப்படி சாப்பிடாம ஃபுல்லாக அந்த ஃபுல் டே இருப்பீங்க, நீங்கள் எப்படி தண்ணி கூட குடிக்காமல் இருப்பீங்களா, நீங்கள் அந்த புர்கா கண்டிப்பாக போடணுமா, உங்களை இப்படி போட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்களா, ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படி இப்படின்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருக்காங்க. அப்போதைக்கு அதெல்லாம் எனக்கு அவங்க கேட்குற கேள்விக்கெலாம் நான் எப்படி சொல்கிறது, அவங்க ஒரு எப்படி சொல்கிறாங்கன்னா எங்களை இதெல்லாம் போட சொல்லி கஷ்டப்படுத்துகிறாங்கன்ற மாதிரி தான் அவங்களுக்கு அது தோணுது. ஆனால் வந்து அது அப்படி இல்லை, யாரும் எங்களை ஃபோர்ஸ் பண்ணல, நான் அப்போதைக்கு சொல்கிற வயசில் நான் இல்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்டையும் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் மேக்ஸிமம் எல்லாருமே உங்களோட ஸ்கூல் லைஃப்லேயோ காலேஜ் லைஃப்லேயோ யாராவது உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க கண்டிப்பாக. என்கிட்ட இந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. அப்போ அதெல்லாம் சொல்ல முடியல, வெளிப்படையாக எனக்கு சொல்ல தெரியலை அப்போது அந்த வயசில். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி இது சம்மந்தமாக, இஸ்லாம் சம்மந்தமாக எளிமையாக எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த மாதிரி வீடியோஸ் இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய வகையில், யார் வேணாலும் பார்க்கலாம், எளிமையாக புரியக்கூடிய வகையில் நாங்கள் வீடியோஸ் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த இஸ்லாம் பற்றி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்து நம் பாவங்களை மன்னித்து ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக நம்மளுக்கு அருள் புரிவான.